இது ஏன் வந்து பிராமணர்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய அந்த கோட்பாட்டை அவன் உருவாக்கணும்னு நாம சொல்றோம், அந்த கோட்பாட்டை அவன் வந்து பரப்புகிறான்னு சொல்றான், அவன்கிட்ட ஏன் அது வரல அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிள். அது என்னன்னா, எந்த பார்ப்பனர்களுக்காவது பார்ப்பன வீட்டு பெண்களுக்காவது சாமி வந்து ஆடி இருக்கிறாங்களா? சாமி ஆடி பார்த்திருக்கிறோமா? 24 மணி நேரமும் உள்ள கருவறைக்குள்ளே நிக்கிறாங்க. கருவறையில இருந்து சாமிக்கு வந்து பூசாரி வந்து சாமி பூஜை செய்யறான், மணி அடிக்கிறான், கடவுளோட பேசிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அவன் உடம்புல சாமி ஏறினதே கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. அதனால அவனுக்கு வந்து அந்த பக்தி வரல. இல்லைன்னா வந்து காஞ்சிபுரத்துல அந்த தேவநாதன்ற ஒருத்தன் வந்து கருவறைக்குள்ள அவ்வளவு பெரிய தப்ப அவன் செய்ய முடியுமா? அவனுக்கு அந்த தப்பை செய்யற துணிச்சல் எங்க தெரியுதுன்னா கடவுள் இல்லைங்கிறது அவனுக்கு தெரியுது. அதனால அவன் தப்ப செய்யறான். இவன் நம்புறான், இவன் நம்புறான், எல்லா போலிகளையும் இவன் நம்புகிறான், எல்லா கற்பிதங்களையும் இவன் நம்புகிறான். இவனுக்கு அதனுடைய அடிப்படை தெரியுது, அதனுடைய மூலத்தை அவனால் உணர முடியுது. அந்த அளவுக்கு கதைகளின் ஊடாக, கலை நிகழ்ச்சிகளின் ஊடாக, தெருக்கூத்துகளின் ஊடாக, வில்லுப்பாட்டுகளின் மூலமாக, நாடகங்கள் மூலமாக, திரைப்படங்களின் மூலமாக, ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பியங்களின், அந்த சனாதன காப்பியங்களின் மூலமாக நம்முடைய மூளை கரப்ட் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும், அந்த இடத்துல ஜெண்டர் அப்படிங்கிறது முக்கியமானது. அனைவருக்கும் நீதி, சுதந்திரம். எனக்கு இந்த உடை தான் உடுத்த விருப்பம் இருக்கு, இந்த உணவு தான் உண்ண விருப்பம் இருக்கு, அது இந்த சுதந்திரத்தில் வருகிறது, லிபர்டி. இப்ப என்ன சொல்றான், நீ மாட்டுக்கறி திங்க கூடாதுன்றான், பசுக்கறி திங்க கூடாதுன்றான். சுதந்திரத்தை மறுக்குது. அதுதான் சனாதனம். அந்த கோட்பாடு தான் அவனை இயக்குது. அதுதான் செத்த மாட்டை அறுத்தவனை போய் அடிச்சு கொள்றான். அப்ப அந்த மாட்டை விட மனிதர்களை விட மாட்டினுடைய, செத்த மாட்டினுடைய வேல்யூ வந்து அவனுடைய பார்வையில் அதிகமா இருக்கு. செத்த மாட்டினுடைய மதிப்பீடு என்பது அவனுடைய பார்வையில் கூடுதலாக இருக்கிறது. உயிரோடு இருக்கிற 5 பேருடைய உயிரை ஹரியானாவிலே நடந்தது, அண்மையிலே கூட உனா என்கிற இடத்திலே நடந்தது. மாட்டுத்தோலை உரித்ததற்காக கொலை. அவனை மாட்டுத்தோலை உரித்ததற்காக கொலை செய்ய தூண்டியது அவன் உள்ளத்தில் உதிரத்தில் ஊறி கிடக்கிற சனாதனம் என்கிற கோட்பாடு. அதுதான் அவனை இயக்குகிறது, அதை நியாயப்படுத்த சொல்கிறது. சீனிவாசரை அதுதான் இயக்குகிறது, அதை நியாயப்படுத்த சொல்கிறது. இல்லைன்னா பெற்ற பிள்ளையை போய் இவ்வளவு கொடூரமா ஒரு தந்தையால் கொல்ல முடியுமா? தன் வீட்டு வீட்டு அறைக்குள்ள பிள்ளை வந்து உடை மாற்றினா கூட அப்பா வெளியே போய் நிற்பான். மகள் தான் அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்க மாட்டான். மகளா இருந்தாலும் அப்பா முன்னால உடை மாற்ற மாட்டாள், கதவை சாத்தி கொண்டுதான் உடை மாற்றுவாள். ஆனா இவன் அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி பிறப்புறுப்பை சிதைத்திருக்கிறான். காவல்துறை அதிகாரிகளுடைய கூற்று, அப்பனே உனக்கு இவன் தான் தேவைப்பட்டானா அப்படின்னு சொல்லி அவன் அந்த அளவுக்கு மனநோயாளி ஆக்கியது எது? சனாதனம் என்கிற கருத்தியல் தான், அந்த கோட்பாடு தான் அவனை ஆட்டி படைக்கிறது, அவனை இயக்குகிறது. அண்ணன் ஒரு கேள்வி வச்சார், இது ஏன் வந்து பிராமணர்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய அந்த கோட்பாட்டை அவன் உருவாக்கணும்னு நாம சொல்றோம், அந்த கோட்பாட்டை அவன் வந்து பரப்புகிறான்னு சொல்றான், அவன்கிட்ட அது வரல அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிள். அது என்னன்னா, எந்த பார்ப்பனர்களுக்காவது பார்ப்பன வீட்டு பெண்களுக்காவது சாமி வந்து ஆடி இருக்கிறாங்களா? சாமி ஆடி பார்த்திருக்கிறோமா? 24 மணி நேரமும் உள்ள கருவறைக்குள்ளே நிக்கிறாங்க. கருவறையில இருந்து சாமிக்கு வந்து பூசாரி வந்து சாமி பூஜை செய்யறான், மணி அடிக்கிறான், கடவுளோட பேசிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அவன் உடம்புல சாமி ஏறினதே கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. அதனால அவனுக்கு வந்து அந்த பக்தி வரல. இல்லைன்னா வந்து காஞ்சிபுரத்துல அந்த தேவநாதன்ற ஒருத்தன் வந்து கருவறைக்குள்ள அவ்வளவு பெரிய தப்ப அவன் செய்ய முடியுமா? அவனுக்கு அந்த தப்பை செய்யற துணிச்சல் எங்க தெரியுதுன்னா கடவுள் இல்லைங்கிறது அவனுக்கு தெரியுது. அதனால அவன் தப்ப செய்யறான். இவன் நம்புறான், இவன் நம்புறான், எல்லா போலிகளையும் இவன் நம்புகிறான், எல்லா கற்பிதங்களையும் இவன் நம்புகிறான். இவனுக்கு அதனுடைய அடிப்படை தெரியவில்லை, அதனுடைய மூலத்தை அவனால் உணர முடியவில்லை. அந்த அளவுக்கு கதைகளின் ஊடாக, கலை நிகழ்ச்சிகளின் ஊடாக, தெருக்கூத்துகளின் ஊடாக, வில்லுப்பாட்டுகளின் மூலமாக, நாடகங்கள் மூலமாக, திரைப்படங்களின் மூலமாக, ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பியங்களின், அந்த சனாதன காப்பியங்களின் மூலமாக நம்முடைய மூளை கரப்ட் செய்யப்பட்டிருக்கிறது, பாழ்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்த சிந்தனைகளின் ஆதிக்கத்திற்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. நான் வந்து பெரியாரை தெரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தால், அம்பேத்கரை படிக்காமல் இருந்திருந்தால், நானும் அதே உளவியலோடு தான் ஒரு கிராமப்புறத்திலே வாழ்ந்திருப்பேன். பெண்களை மிரட்டக்கூடியவனாக, பெண்களை அடக்கி வைக்கக்கூடியவனாக, ஒரு ஆணாதிக்க திமிரு உள்ளவனாகத்தான் நான் கிராமப்புறத்திலே வாழ்ந்திருப்பேன். எனக்கு இன்னொரு கருத்து அறிமுகமானதனால் தான் இப்படி ஒரு மாற்று கருத்து இருக்கிறது, இப்படி ஒரு மாற்று அரசியல் இருக்கிறது, இப்படி ஒரு ஜனநாயக கருத்தியல் இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டதனால் தான் என்னை நான் பக்குவப்படுத்திக் கொள்கிறேன், பக்குவப்படுத்திக் கொண்டேன். ஆக மக்கள் இன்னும் பெரும்பான்மையானவர்கள் அதற்கு பக்குவப்படவில்லை என்று சொன்னால் நம் கருத்து இன்னும் போய் சேரவில்லை என்றுதான் பொருள். நம்முடைய கருத்து இன்னும் போய் சேரவில்லை. அதை சேர்ப்பதற்கான பணிகள் இருக்கின்றனவே, அதுதான் செயல் திட்டம்.
அந்த கருத்துக்களை எடுத்துச் செல்வதுதான் செயல் திட்டம். ஆனா அதுக்கு முன்னாடி அம்பேத்கரும் பெரியாரும் சொல்றதை புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு செயல் திட்டத்திற்கும் அடிப்படை ஒரு கோட்பாட்டு புரிதல் தான். சும்மாலாம் செயல் திட்டம் போட முடியாது. இன்னைக்கு என்ன வேலை செய்ய போறோம்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். இந்த நோக்கம் வந்து உங்களுக்கான புரிதல், நீங்க உள்வாங்கிக் கொண்ட விஷயங்களில் இருந்து தான் அந்த நோக்கம் உருவாகும். அப்படின்னா என்ன ஒர்க் பண்ண தெரியாது, சும்மா தான் உட்காந்துருப்போம், மந்துன்னு உட்காந்துருப்போம், வேலை இருக்காது. ஒரு வேலை இல்லையா சும்மா உட்காந்துருக்கான்னா அவனுக்கு வந்து குறிக்கோள் இல்லாத பையன், நோக்கமத்த பையன் கிராமத்தில் திட்டுவாங்க. அவன் நோக்கமத்த பையன் ஏன்பா அவன்கிட்ட போய் சொல்ற? நோக்கமத்த பையனா நோக்கம் இல்லாமல் இருக்கிறான், ஒரு எய்ம் இல்லாமல் இருக்கிறான். அப்ப அவன் சோம்பேறியா தான் இருப்பான். அப்போ செயல்படணும்னா, செயல் திட்டம் வேணும்னா அவனுக்குள்ள ஒரு கான்செப்ட் இருக்கணும், ஒரு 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 புரிதல், கோட்பாட்டு புரிதல் இருக்கணும். அப்ப நம்முடைய கோட்பாட்டு புரிதல் என்ன முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். நம்முடைய கோட்பாடு என்பது ஜனநாயகம் தான். ஜனநாயகம்னா என்ன? அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்றார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், the justice, liberty, equality, சமத்துவம். அடுத்து ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம். இது வெறும் சொல்லா நீங்க பார்க்க கூடாது, இது வெறும் ஒரு லீகல் டெர்மினாலஜியா பார்க்க கூடாது. இது வந்து ஒரு டாக்டரின், இது வந்து ஒரு கோட்பாடு. இது கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது வெறும் சட்டம் இல்லை. கான்ஸ்டிடியூஷன் என்பது ஒரு கோட்பாடு. அது ஒரு கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு சட்டத்தை எழுத முடியும். மனு தர்மம் கூட வெறும் கோட்பாடு அல்ல, அது ஒரு சட்டமாகவும் இருக்கிறது, கோட்பாடாகவும் இருக்கிறது. அதுக்குள்ளே தண்டனைக்குரிய பிரிவுகளும் இருக்கிறது. கோட்பாடும் அதில் சொல்லப்படுகிறது. வர்ணாசிரமம் என்பது சொல்லப்படுகிறது. ஆகவே கோட்பாட்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படிப்பட்ட அரசை இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்று கனவு காண்கிறார், அந்த பிரியாம்பில் சொல்றார். அதுதான் நம்முடைய செயல் திட்டம், அந்த இந்தியாவை கட்டமைக்கணும். சில பேர் இப்ப சொல்றாங்க, அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாம் இவர் தேசத்தை பாதுகாப்போம்னு கிளம்பிட்டாரு, இவர் என்ன தமிழ் தேசியவாதி அப்படின்றாங்க. அதுக்கு வந்து நான் நீண்ட விளக்கத்தை தரணும். தேசங்கிறது இந்த தேசத்தினுடைய தேசிய ஒருமைப்பாட்டு காங்கிரஸ்காரங்க சொல்றதையோ அல்லது இந்து தேசியத்தை காப்பாற்றணும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க சொல்றதையோ நான் சொல்லல. சனாதனம் என்கிற கருத்தியல் ஒரு பயங்கரவாத கருத்தியல். அது இந்த நாட்டை, இந்த மக்களை, இந்த தேசத்தை மீண்டும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்வதற்கான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் புதிதாக உருவாக்கப்பட்டு வருகிற, கட்டமைக்கப்பட்டு வருகிற ஜனநாயக இந்தியாவை பாதுகாக்க வேண்டும். ஜனநாயக தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும். அவனு விரும்புறது சனாதன இந்தியா, நாம் விரும்புவது ஜனநாயக இந்தியா. அம்பேத்கர் சொல்றாரு, எப்படிப்பட்ட சட்டத்தை நாங்கள் உருவாக்க போறோம், அமைப்பு இந்தியாவை உருவாக்க போறோம். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியானாலே இந்திய கட்டமைப்பு சட்டம் தான் சரியா மொழிபெயர்க்கணும். அது வெறும் அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. அரசியலமைப்பு மட்டும் இல்லை, அதுதான் என்ன மாதிரியான சொசைட்டியை, சோசியல் ஸ்ட்ரக்சர் என்னங்கிறத அதுதான் தீர்மானிக்குது. என்ன மாதிரியான எக்கனாமிக்கல் ஸ்ட்ரக்சர் இங்க இருக்கணுங்கிறது அதுதான் தீர்மானிக்குது. என்ன மாதிரியான கல்ச்சர் இங்கே இருக்கணுங்கிறது அதுதான் தீர்மானிக்கிறது. ஒட்டுமொத்த ஒரு புதிய இந்தியாவை, மாடர்ன் இந்தியா, ஒரு டெமோக்ராட்டிக் இந்தியா, அதை உருவாக்கணும். அவர் சொல்றார், sovereign, socialist, secular, democratic republic.
இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை தான், ஒரு அரசை தான் இங்க கட்டமைக்கிறதுக்கு நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த சாவரின்ங்கிறது ஒரு பொதுவா எல்லா நாடுகளையும் எல்லா கான்ஸ்டிடியூஷன்லயும் இருக்கிறது தான். இறையாண்மையுள்ள சோசலிஸ்ட்னா சமதர்மம். சமதர்மத்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சமதர்மத்துக்கு எதிரான தர்மம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதை புரிஞ்சுக்கலாம். சமதர்மத்துக்கு எதிரான தர்மம் மனு தர்மம். ஏன்னா அது சமத்துவத்தை மறுக்கிறது. சமத்துவத்தை மறுக்கிற எதிர்க்கிற தர்மம் தான் சமதர்மம். சமத்துவத்தை வலியுறுத்துகிற தர்மம். ஆக சோசலிஸ்ட் என்பதை நீங்க வந்து கம்யூனிசத்தை கத்துக்கிட்டு தான் சோசலிசம் கத்துக்கணும்னு போட்டு குழப்பிக்க வேண்டாம். சமத்துவத்தை பேசுகிற அறம் எதுவோ அதுதான் சமதர்மம். தர்மம் என்பது வடமொழி சொல், அறம் என்பது தமிழ் சொல். சமத்துவம் அப்படிங்கிற சொல்லு கூட வடமொழி சொல் தான்.